அன்பு உறவுகளே, டிஎம் யூடியூப் மீடியாவின் அறத்தின் குரல் வாயிலாக உங்களை மீண்டும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். தொடர்ச்சியான உங்களுடைய பெரும் ஆதரவிற்கு எனது நெஞ்சம் நிறைந்த நன்றிகளும் பிரார்த்தனைகளும். புதியதாக இந்த காணொளியை பார்க்கக்கூடிய உறவுகள் மறந்துடாம இந்த சேனலை சப்போர்ட் பண்ணுங்க. சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய பின்னூட்ட பதிவுகள், விருப்ப குறியீடுகள் இவையெல்லாம் பதிவு செஞ்சு இந்த காணொளியின் தரத்தை உயர்த்த உதவுங்கள். பொதுவாகவே ஊடகத்துல நடைபெறக்கூடிய அந்த விவாதங்கள், ஊடகங்கள்ல நடக்கக்கூடிய உரையாடல்கள், சொல்லாடல்கள், கருத்து குவியல்கள் இவை எல்லாமே ஒரு தனிநபர் மீது வன்மத்தை கக்குறது, ஒரு கட்சிக்கு முழுமையா ஜால்ரா அடிக்கிறது, ஒரு தலைவர் மீது முழுமையாக வன்மத்தை கக்கி வைக்கிறது. இப்படி செயல்படும் பொழுதுதான் அந்த ஊடகம் உங்களை போன்ற கருத்தாளர்களால அந்த ஊடகம் புறக்கணிக்கப்படும். இதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. சமீபத்துல சமூக வலைதளங்கள் எல்லா ஊடகங்கள்லையுமே ஒரு தலைவர் மீது, ஒரு கட்சியின் மீது முழுமையாக வன்மம் கக்கப்படுது. அவர் எது செஞ்சாலும் தவறு, அவர் எது செஞ்சாலும் குற்றம் அப்படின்னு குற்றம் கண்டுபிடிக்கிறதுல அவர் மீது முழு கவனம் செலுத்தி அவரை ஓரங்கட்டுற வேலையை தொடர்ச்சியா சமூக வலைதளங்கள்ல குறி வைத்து செய்யப்படுது. அப்படி இவங்க யார் மேல ஒட்டுமொத்தமா வன்மத்தை கக்குறாங்க, அந்த தலைவர் யாரு, அந்த கட்சி யாரு, அதை பத்தி தான் இன்னைக்கு பார்க்க போறோம். வாங்க காணொளியின் கருத்திற்குள் செல்வோம். இதை பேசின உடனேயே உங்க எல்லாத்துக்குமே டக்குன்னு ஒரு விஷயம் பொறி தட்டி இருக்கும், இது யாரை பத்தி இவர் சொல்றாருன்னு. அது நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமானை பத்தி பேசுறாரோ அப்படின்னு உங்களுக்கு தோண்டி இருக்கலாம். அதுவும் ஒரு பக்கம் நடக்குது. அவரை வட்டங்கட்டி கட்டங்கட்டி எல்லா சமூக வலைதளங்களும் எப்படியாவது பிஜேபி பக்கம் தள்ளுறதுக்கு உண்டான வேலையை தொடர்ச்சியா இவங்க செய்வாங்க. அப்படித்தான் எல்லா தலைவர்களையும் இவங்க செஞ்சிருக்காங்க. ஆனா அவருக்கு பதில் கொடுக்கறதுக்கு அவருடைய கட்சி சார்ந்த பல ஊடகங்கள் இன்னைக்கு பதிலடி கொடுக்கறதுக்கு களத்துல இருக்கிறாங்க. அதை தாண்டி அவருமே அதை நேரடியா எதிர்கொள்றாருன்னு வைங்களேன். ஆனா சமீபத்துல கட்சி துவங்கின தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் நடிகர் விஜய் குறித்தான சமீப நாட்கள்ல நடைபெறக்கூடிய அந்த வலைதள விவாதங்கள், வலைதள கருத்தியல்கள், சொல்லாடல்கள்லாம் நம்ம கவனிச்சு பார்த்தோம்னா முழுமையா அவரை கேலி சித்திரமாக்கி கேலி பொருளாக்கி அவரை அரசியல்ல இருந்தே ஓரங்கட்டக்கூடிய எல்லா வேலையுமே இவங்க செய்யறாங்க. தொடர்ச்சியா கங்கணம் கட்டி வேலை செய்யறாங்க. நாமளுமே நடிகர் விஜய் குறித்தான கடுமையான விமர்சனங்களை வைக்கிறோம். ஆனா ஒரு நடுநிலையான ஊடகமா இருக்கிறவங்க ஒரு தவறு நடக்கும் பொழுது அதை சுட்டி காட்டுறதும், அந்த தவறை அவர் திருத்திக்கும் பொழுது அவரை பாராட்டுறதும் தானேங்க நடுநிலையான ஊடகமா இருக்கும். அதுதானே உங்களை போன்ற கருத்தியல் மிக்கவங்க ரசிப்பீங்க. அப்பத்தானே அந்த கருத்தியலை நீங்க கேட்பீங்க, செவி கொடுப்பீங்க, இல்லைன்னா புறக்கணிச்சிருவீங்கல்ல நீங்க. ஆனா அந்த ஊடகங்கிற பேர்ல சமூக வலைதளத்துல அந்த யூடியூப் சேனல்ல யாரையாவது ஒருத்தரை கழுவி கரைச்சு குடிக்கணும் அப்படின்னு சொன்னா இந்த சமூக வலைதளத்துல உட்கார்ந்துகிட்டு விமர்சனங்கிற பேர்ல அவர் நின்றா குத்தம், நடந்தா குத்தம், பொதுக்கூட்டம் நடத்துனா குத்தம், அவர் பொதுக்கூட்டத்துக்கு நடந்து வந்தா குத்தம், ஓடி வந்தா குத்தம் அப்படிங்கிற மாதிரி ஒரு தலைவரை ஒரு கட்சியை குறி வச்சு குறை சொல்றது அப்படிங்கிறத நம்ம எப்போதுமே ஏத்துக்க முடியாது. இப்படி செஞ்சுதான் தமிழ்நாட்டுல ஆரோக்கியமான அரசியலையே இவங்க வளர விடாம பண்ணது. தமிழ்நாடு வந்து எப்போதுமே எல்லா விஷயத்துக்குமே ஒரு முன்மாதிரியான மாநிலம் இல்லைங்களா? ஆனா இங்க புதியதாக யாராவது எதையாவது ஒரு புது முயற்சியை செய்யலான்னு வந்தா அவர்களை அரசியல் கோமாளியாக்கி விட்டுறது, முழுவதுமாக கேலி சித்திரமா ஆக்கிடுறது. இதுக்கு திட்டமிட்டே ஒரு ஐடி வந்து வேலை செய்வாங்க. அப்படித்தான் ஏகப்பட்ட தலைவர்களை ஒண்ணுமில்லாம ஆக்கி தமிழ்நாட்டுல புதியதாக ஒரு கட்சியும் தலைவரும் வர்றதுக்கு உண்டான எந்த விதமான முகாந்திரமும் இல்லாம இவங்க காணாக்கி விட்டுட்டாங்க. ஆனா நாம அதுல இருந்து மாறுபடணுங்க. கண்டிப்பா நம்ம அதுல இருந்து ஒரு வித்தியாசமா இருக்கணும். நாம இதற்கு முன்னாடி சில காணொளிகள்ல விஜயுடைய அரசியல் வருகை குறித்து நிறைய விமர்சனம் வச்சிருக்கோம். ஆனா அது எல்லாமே ஆரோக்கியமா இருக்கும். இது இவர் செஞ்சிருக்க கூடாது, இப்படி செஞ்சா இவர் ஒரு அரசியல் தலைவரா இருக்க முடியாது, இது தமிழ்நாட்டுல இந்த அரசியல் எடுபடாதுங்கிறத நம்ம தெளிவா நிறைய இடங்கள்ல விஜய் காணொலி குறித்தான நிறைய பதிவுகள்ல நம்ம பதிவு செஞ்சிருக்கோம், விமர்சனத்தை வச்சிருக்கோம். ஆனா அந்த விமர்சனத்தை அப்படியே உள்வாங்கி சில விஷயங்களை ஒரு தலைவர் ஒரு கட்சி மாத்திக்கும் பொழுது அதை பொதுமக்கள்கிட்ட சொல்லணும்ல, அதுல இருக்கிற உண்மையை வெளிப்படுத்த வேண்டிய கடமை நமக்கு இருக்குல்ல. தவறுகளை எப்படி ரொம்ப ஊக்கமா ஆக்கமா சுட்டி காட்டுறோமோ அந்த தவறுகள்ல இருந்து ஒரு தலைவர் ஒரு கட்சி விடுபடும் பொழுது, தன்னை மாற்றி கொள்ளும் பொழுது அதை சொல்ல வேண்டிய கடமை இருக்கா இல்லையா? அப்பையும் நான் இப்படியே தான் நிற்பேன், அவரை முழுவதுமாக கேலி பண்ணிக்கிட்டே இருப்பேன், முழுவதுமா குற்றம் சொல்லிக்கிட்டே இருப்பேன் அப்படின்னு சொன்னா இந்த ஊடகத்தை நீங்க எப்படி ஏத்துக்குவீங்க? அப்படி ஒரு வேலையத்தான் ஒட்டுமொத்த சோசியல் மீடியாவும் இந்த சமூக வலைதளங்களும் விஜயுடைய முதல் பத்திரிகையாளர் சந்திப்பை கேலி கூத்தாக்கியிருக்காங்க, கேவலப்படுத்தியிருக்காங்க. ஆனா இவர்கள் கேவலப்படுத்துற அளவுக்கு, இவர்கள் கேலி சித்திரமாக்குற அளவுக்கு, இவங்க அசிங்கப்படுத்துற அளவுக்கெல்லாம் விஜயினுடைய அந்த முதல் பத்திரிகையாளர் சந்திப்பு நடக்கலைங்க. அப்படி நடந்தது மாதிரி எனக்கு தெரியலைங்க. அவருடைய அந்த முதல் பத்திரிகையாளர் சந்திப்பு, நான் கூட மத்த நடிகர்கள் அந்த ரஜினி இருக்கார்ல, அவர்கிட்ட கொண்டு போய் மைக்க முதல்ல நீட்டினவன கதறி எடுத்து ஓடினாப்புல பாத்தீங்களா, என்னது கொள்கையா என்னது கட்சியா அப்படிங்கிற மாதிரி அதிர்ச்சியாவே எல்லா கேள்வியும் கேட்டார் பாருங்க. அப்படியெல்லாம் எந்த விதமான பதட்டமும் இல்லாம பயமும் இல்லாம முதல் பத்திரிகையாளர் சந்திப்பை ரொம்ப அருமையா ரொம்ப கேஷுவலா அவர் கையாண்டாருன்னு தான் நான் நினைக்கிறேன். அதை அப்படித்தான் நான் பாக்குறேன். ரொம்ப அழகான, அவர் எந்த கேள்வியையும் அவர் கேட்க விடல, சில அறிவிப்புகளை மட்டும் முதல் பத்திரிகையாளர் சந்திப்பு அப்படித்தானே செய்ய முடியும். அவர் ரொம்ப நிதானமா ஒவ்வொரு விஷயத்தையும் நகர்த்துற மாதிரி நான் பாக்குறேன். அப்படித்தான் நீண்ட இடைவெளிக்கு பிறகு பத்திரிகையாளர் சந்திக்க மாட்டேங்கிறாரு, அவர் யார்ட்டையுமே பேச மாட்டேங்கிறாரு. இப்படி எல்லாம் தொடர்ச்சியா நம்மளும் குற்றச்சாட்டை வச்சோம். பத்திரிகையாளர் சந்திக்காம நீங்க ஒரு தலைவன் ஆயிர முடியுமா அப்படிங்கிற கேள்வியை கேட்டோம். கேட்க வேண்டிய கடமை நமக்கு இருக்கு. அதுக்கெல்லாம் பதில் சொல்ற மாதிரி கொஞ்சம் காலம் எடுத்துக்கிட்டு அவகாசம் எடுத்துக்கிட்டு நிதானமா முதல் பத்திரிகையாளர் சந்திப்பை நடத்துறாரு. அதுல அதிகமாக கேள்விகளை கேட்க விடாம சில அறிவிப்புகளை மட்டும் செய்யறாரு. அது ரொம்ப நிதானமா பயம் இல்லாம பதட்டம் இல்லாம பேசினதா நம்ம பார்க்க முடிஞ்சிச்சு. அப்படி இருக்கும்போது இதுல கேலி பண்றதுக்கு கேலி கூத்தாக்குறதுக்கு என்ன வேலை இருக்குன்னு எனக்கு தெரியல. ஏங்க, நாம தான் ஒரு பத்திரிகையா ஒரு ஊடகமா சில கோரிக்கைகளை ஒரு கட்சியினுடைய தலைவருக்கு வைக்கிறோம். இதெல்லாம் மாத்திக்கங்க, இதெல்லாம் நீங்க மாத்துனீங்கன்னு சொன்னா மக்கள்கிட்ட நல்ல அரசியல் செய்யலாம் அப்படிங்கிற கோரிக்கையை வைக்கிறோம். அப்ப அதுல உண்மைத்தன்மை இருந்தா அதை செய்யும் பொழுது அதை பாராட்டணுமா இல்லையா? அதுலயும் குற்றமும் குறையும் கண்டுபிடிக்கிறதா? அப்ப நீங்க ஏற்கனவே கோரிக்கையா வச்சீங்கல்ல, அதுல உள்நோக்கம் இருக்கிறதா மக்களுக்கு தெரியுமா இல்லையா? அதனால இந்த அறத்தின் குரல் வாயிலாக முதலில் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் நடிகர் விஜய்க்கு நீங்க துணிச்சலாக பத்திரிகையாளர் சந்திச்சதற்கு உங்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள். அதை போலவே இதற்கு முந்தைய காணொலியில கூட ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தோம். நீங்க ஒரு கட்சி ஆரம்பிச்சிட்டீங்க, ஒரு கட்சி தலைவர் ஆயிட்டீங்க, உங்களுடைய கட்சி தொண்டர்களுக்கு சில விஷயங்களை நீங்க நெறிப்படுத்துறதும் அவர்களை வழிமுறைப்படுத்துறதும் உங்களுக்கு தார்மீக பொறுப்பு, உங்களுக்கு அது முக்கிய கடமைன்னு சொல்லியிருந்தோம். என்ன ஆச்சரியம் பாருங்க, அந்த காணொலியை நம்ம அதற்கு முன்னாடி போட்டோம். நேத்து நடந்த அந்த பத்திரிகையாளர் சந்திப்புல அதை ரொம்ப மிக கவனமாக விஜய் கையாண்டு அவருடைய ரசிகர்களுக்கு அவருடைய தொண்டர்களுக்கு அவர் கோரிக்கையா வைக்கிறாரு. என்ன சொல்றாரு? தயவு செஞ்சு இதற்கு முந்தைய கூட்டங்கள்ல நீங்க வேன்ல ஏறி இந்த பக்கம் குதிச்சு அந்த பக்கம் குதிச்சு பெரிய கேலி கூத்தாக்கிட்டீங்க, அதை பெரிய விமர்சனத்துக்கு ஆக்கிட்டீங்க. அது மட்டும் இல்லாம மிகப்பெரிய அச்சத்தை கவலைய பயத்தை எங்களுக்கு நீங்க உருவாக்கிட்டீங்க. தயவு செஞ்சு அந்த தவறை பண்ணாதீங்க. நான் என்னுடைய வேலையாக ஒரு படப்பிடிப்புக்காக நான் இன்னும் ஒரு ஊருக்கு போக போறேன். தயவு செஞ்சு உங்களுடைய அந்த பைத்தியகாரத்தனம், அந்த ரசிகர்கள் இருக்காங்கல்ல, அவர்களுடைய பைத்தியகாரத்தனம் தான் இது. அதனால அவர்களுக்கு நல்லா குட்டு வைக்கிற மாதிரி சொல்லியிருப்பாப்புல. தயவு செஞ்சு என் பின்னாடி என்னைய நீங்க ஃபாலோ பண்றது, என் வேன் மேல ஏறி இறங்கி குதிக்கிறது, இன்னும் என்னைய அசிங்கப்படுத்துறது, இதையெல்லாம் விட்டுட்டு நீங்க ஒரு கட்சியினுடைய தொண்டர்களாக உங்க கண்ணியத்தை பாதுகாத்துக்கங்கன்னு சொல்லி ரொம்ப தெளிவா அந்த பத்திரிகையாளர் சந்திப்பை பயன்படுத்தி தொண்டர்களுக்கு ஒரு கோரிக்கையா வைக்கிறாரு. இது நல்ல அரசியல் தானே?
நீங்களும் சேஃபாக அவங்கவுங்க வீட்டுக்கு போயிடுங்க. யாரும் என்னுடைய வேனுக்கு பின்னாடியோ காருக்கு பின்னாடியோ யாருமே வந்து ஃபாலோ பண்ணுறதோ, இந்த பைக்கில் ஃபாஸ்ட்டாக வர்றதோ, பைக் மேலே நின்றுக்கிட்டு பைக் ஓட்டுறது, ஹெல்மெட் இல்லாமல் இந்த மாதிரிலாம் வராதிங்க. ஏன்னா அந்த காட்சியெல்லாம் பார்க்குறதுக்கே மனசுக்கு வந்து ரொம்ப பதட்டமாக இருக்குது.
சென்ற காணொளியில நடிகர் விஜய தமிழக வெற்றி கழகத்தை பந்தய குதிரையாக்கி நீங்க உண்மையிலேயே பந்தய குதிரையா இப்பதான் கள நிலவரத்தை தெரிஞ்சு களத்துல நிக்கிறீங்கன்னு சொல்லியிருந்தோம். நாம இப்ப சொல்றோம், இந்த பத்திரிகையாளர் சந்திப்பிற்கு பிறகு நீங்கள் பந்தய குதிரையாக மட்டுமில்லாமல் களத்தில் பந்தயத்தில் பங்கு பெற்று ஓடுவதற்கே தயாராயிட்டீங்க mister Vijay. All the best. அதை விட மிக முக்கியமாக தமிழ்நாட்டு அரசியல்ல தமிழக வெற்றி கழகத்தையும் நாம் தமிழர் கட்சியையும் எப்படியாவது பாரதிய ஜனதாவின் பக்கம் அணி சேர்க்கிறதுக்கு ஒரு பெரிய டீமுங்க வேலை செஞ்சுட்டு இருக்கான், கங்கணம் கட்டி வேலை செஞ்சுட்டு இருக்கான். அதுலதான் நீங்க மிக கவனமாக இருக்கணும். நான் எப்போதுமே பாரதிய ஜனதாவின் பக்கம் நிக்கிறவன் இல்ல, அந்த கொள்கை இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒத்து வராது, அது எப்பொழுதுமே ஒன்றுபடாது அப்படிங்கிற உறுதி செய்யற மாதிரி உங்களுடைய நடவடிக்கைகளை மக்கள்கிட்ட நீங்க தெளிவுபடுத்த வேண்டிய கடமையும் பொறுப்பும் உங்களுக்கு இருக்கு. இந்த பரீட்சை தான் உங்களுக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் விஷ பரீட்சை, இதுதான் உங்களுக்கு பல பரீட்சை. இதுல எப்படி மீண்டு வர்றீங்க அப்படிங்கிறத தமிழ்நாட்டு மக்கள் பார்த்துட்டாங்க. அதுல நீங்க உங்க ஸ்டாண்ட உறுதியா நின்னுட்டீங்கன்னு வைங்களேன், நான் எப்போதுமே தமிழ்நாட்டு மண்ணுக்கும் மக்களுக்கும் ஏத்த அரசியல் செய்யறவன்டா, நான் ஏன்டா அந்த நாதாரி கும்பல்கிட்ட போய் சேர போறேன் அப்படிங்கிற விஷயத்த இன்னும் உறுதியா தெளிவுபடுத்துங்க. அப்புறம் பாருங்க உங்க அரசியலை. அப்புறம் என்னங்க, தமிழக வெற்றி கழகத்தினுடைய தோழர்கள், தொண்டர்கள், தம்பிகளுக்கெல்லாம் இப்ப திருப்தியா? நம்ம தொடர்ச்சியா எல்லா காணொலிகள்லையும் சில விஷயங்கள்ல சொல்லும் போதெல்லாம் உங்களுக்கு கோபம் வந்திருக்கலாம், அதன் மேல கடுமையான விமர்சனமும் இருந்திருக்கலாம். நமக்கும் விஜய்க்கும் தனிப்பட்ட வாக்கியா வரப்பு தகராறா? நம்ம அரசியல் ரீதியா சில விஷயங்களை ஒரு ஊடகங்கிற முறையில சில விஷயங்களை சுட்டி காட்டுவோம், சில நன்மையான விஷயங்கள் நடக்கும் போது அதை பாராட்டுவோம், அது எங்களுடைய கடமை. சமீபத்துல கூட இதற்கு முந்தைய காணொலியில நடிகர் பிரகாஷ்ராஜ் குறித்து அவர் இந்த ஜனநாயகம் பேசுனது குறித்து ஒரு காணொலி போட்டிருந்தோம். சங்கி கூட்டம்லாம் ஒட்டு மொத்தமா கொதிச்சு அப்படியே குதிச்சு விமர்சனத்தை பண்ணியிருந்தாங்க. அதையெல்லாம் பார்க்க முடிஞ்சிச்சு. அப்ப நாம போற ரூட்டு சரியா தானே இருக்கு. நம்முடைய கடமை என்ன? எந்த விஷயங்களை பாராட்டணுமோ அதை பாராட்டணும், எது மேல தவறு இருக்கோ எதுல தவறு இருக்கோ அதை சுட்டி காட்டணுமோ அதை சுட்டி காட்டணும். அதை நாம எப்போதுமே சரியா செய்வோம். நன்றி. மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திப்போம்.